சிவலிங்கா இது கன்னடத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றி படம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். இது தமிழில் போட்டு காட்டும் பொழுது இந்த படத்தை வந்து நான் முதல்ல என்ன பண்ணலாம், ரீமேக் பண்ணலாமா, இதை ரீமேக் பண்ணால் யாரை வச்சு பண்ணலாம் அப்படின்னும் போது எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு மாஸ்டரை கூப்பிட்டு காட்டலாமே. ஏன்னா அவர் வந்து என் கூட வந்து குசேலன் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி அவர் எனக்கு தெரியும். என்னோடய அசிஸ்டன்ட் படம் ஸ்டைல்னு ஒரு படத்தில் அவர் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் எனக்கு அவரை தெரியும். பட் அவருடைய வளர்ச்சி, அதாவது என்னென்னா, எனக்கு அவர் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியும் அவர் வந்து உழைப்பாளியில் 4வது ரோலில் டான்ஸ் ஆடியிருக்காருன்னு அந்த குரூப்பில், சுந்தரம் மாஸ்டர் குரூப்பில். ஸோ 4வது ரோலேருந்து 3வது ரோவுக்கு வந்து, 3வது ரோலேருந்து 2வது ரோவுக்கு வந்து, 2வது ரோலேருந்து முதல் ரோவுக்கு வந்து, இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக, இன்றைக்கி வியாபாரம் பண்ணக்கூடிய கதாநாயகர்கள் வந்து வியாபாரம் ஆகக்கூடிய கதாநாயகர்கள் வந்து ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது ஒரு வியாபாரியாக தன்னை வளர்த்துக்கிட்டு, ஒரு ஹீரோவுக்கு வந்து வியாபாரம் ஆகும் அப்படின்ற மாதிரி தன்னை வளர்த்துக்கிட்டது அவருடைய முயற்சி. நான் 2 பேரை பார்த்து ரொம்ப வியந்திருக்கேன். ஒன்று வந்து அர்ஜுனை பார்த்துட்டு வந்திருக்கேன். அர்ஜுன் வந்து எப்படின்னா, அவரும் ஒரு நடிகனாக இருந்து தன்னை அவர் தான் வளர்த்துக்கிட்டார். அவர் பல பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கலாம், பட் இருந்தாலும் அவர் இன்ட்ரடியூஸ் ஆகி அவர் சக்ஸஸ் கொடுத்துட்டு ஒரு பீரியடுக்கு வந்தப்பறம் அவரே டைரக்ட் பண்ணி அவரே தன்னை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்தார். அதுபோல் மாஸ்டர் பார்க்கும்போது எனக்கு என்னென்னா, அவர் வந்து எந்த டைரக்டரும் வந்து அவரை கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு லெவலுக்கு கொண்டு வந்த நேரத்தில் அவராக தான் அவரை கொண்டு வந்தார். முனியில் பண்ணார், காஞ்சனா 1 பண்ணார், காஞ்சனா 2 பண்ணார். தனக்குன்னு ஒரு தனி ஸ்டைலை உருவாக்கி தானாக உழைச்சி தானாக வந்து தானாக புகழ்பெற்ற ஒரு நடிகனாக மாறி இருக்கார், கதாநாயகனாக மாறி இருக்கார். அந்த முயற்சியை நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமையாக இருந்தது. அதனால் இந்த படத்தை அவருக்கு போட்டு காட்டி அவர் என்ன நினைக்கிறார் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். அந்த படம் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போவே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தார், சார் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. சரி, அதுக்கப்புறம் யாரை வச்சு இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுவோம், யார் யார் தயாரிப்பாங்க இந்த படம் அப்படின்னும் போது நம்ம அந்த நேரத்தில் ரவி சார் வந்தார். கேள்விப்பட்டேன் சார் இந்த படம் நல்லா இருக்குன்னு. அவர் படமே பார்க்கல. இருந்தாலும் அவர் என்ன சொன்னார்னா, நான் எடுக்கிற அந்த படம் அப்படின்னாரு. அப்புறம் பழனின்னு சொல்லி எனக்கு கூட ரொம்ப ரொம்ப காலமாக என் கூட இருந்த ஒரு நண்பர், அவர் வந்து என்னை கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி சார் நல்ல ப்ரொடியூசர் சார், ரொம்ப நல்லா பண்ணுவார் படம், டேஸ்ட்டோட பண்ணுவார், லைக்கா குரூப் ஃபிலிம்ஸ் எல்லாம் அவர் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு, அதனால் உங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது, டேஸ்ட்டோடு இருப்பார். அதுக்கப்புறம் ரவி சாரை பார்த்து பேசி இந்த படத்தை ரெடி பண்ணி ஓகே சொன்ன பிறகு தான் அந்த படத்தையே பார்த்தார் அவர். அதுக்கப்புறம் நான் எடுக்கிறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி இந்த படத்துடைய ஆரம்பம், இதில் யாரை போடலாம், நம்ம ரித்திகா எனக்கு அதே மாதிரி இது பார்த்தப்பறம் எதிர் சுற்றி பார்த்தோன்னே அது ஒரு ரவுடித்தனமான ஒரு பொண்ணு ஓடிக்கிட்டே பேசுறது, அப்புறம் அதில் ஒரு திமிர் இருக்கும் அந்த பேசும்போதெல்லாம், அது மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர் பண்ணால் நல்லா இருக்குமே, இது ஒரு வித்தியாசமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் வந்து நான் ரித்திகா சிங். இப்படி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் இதில் வந்து கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணி பண்ணும்பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, வடிவேலை வந்து எப்படியாவது இங்கே இந்த படத்தில் நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாஸ்டர் அதே தான் சொன்னார், சார் வடிவேலை எப்படியாவது பிடிங்க சார், இந்த படத்தில் அவர் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் வடிவேலை கூப்பிட்டு வடிவேலை கதை சொல்லி ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 மணி நேரம் அவரோட சீன் இல்லாத சீன் கூட வடிவேலு கதை சொன்னேன். ஏன்னா வடிவேலு எப்படின்னா, ஒரு கதையை கேட்ட பிறகு தான் இல்லைனா கூட அந்த கதை அந்த சீனுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணணும்னு ஒரு ஹோம்ஒர்க் பண்ணக்கூடிய ஆள். ஏன்னா நல்லா தெரியும் எனக்கு வடிவேலு. அதனால் தன்னை வந்து எப்படியெல்லாம் அதை இது பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் காமெடியும் பண்ணியிருப்பார், ஒரு கேரக்டராகவும் வருவார். Not only comedy, காமெடிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும். ஏன்னா என் படத்தில் எப்பவும் ஒரு ட்ராக்காக இருக்காது காமெடி, காமெடி வந்து ஒரு கேரக்டராக இருக்கும். அந்த கேரக்டரை வந்து அவர் அழகாக பண்ணி அதையும் சிரிக்க வைக்கிற இடத்துல இந்த படத்தில் வந்து நிச்சயமாக எப்படி சந்திரமுகி என்ஜாய் பண்ணால் அதே மாதிரி எல்லோரும் என்ஜாய் பண்ணுவாங்க அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த அளவுக்கு பிரமாதமாக வடிவேல் வந்து தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்காரு. இப்போ வந்து தொட்டால் பூமலரும் பார்த்தீங்கன்னா வரும் வராதுன்னு ஒரு டைலாக் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அதே மாதிரி மாப்பு வச்சுட்டியடா ஆப்புன்னு சந்திரமுகியில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அதே மாதிரி இந்த படத்துலேயும் ஒரு டைலாக் இருக்குது, அதுவும் ரொம்ப ஃபேமஸ் ஆகும் வடிவேல் பேசினா. ஏன்னா யார் சொன்னால் நல்லா இருக்கும்னு சில விஷயங்கள் இருக்குது, அது அவர் சொல்லும்போது அது நல்லாயிருக்கு. அதே மாதிரி அவருடைய கேரக்டர். ஸோ இதை மாதிரி எனக்கு அதே மாதிரி ராதாரவி அவர் சொன்ன மாதிரி அவரை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நல்லா நடித்தாருன்றது ஒரு புது விஷயம் கிடையாது. பட் இந்த படத்தில் சைலண்ட்டாக நடிச்சிருக்காரு, அதுதான் புதுசு. இதில் ரொம்ப இப்போ பேசினாலும் கூட பேசியிருக்க மாட்டார் படத்தில், ரொம்ப ரொம்ப சைலண்ட்டாக நடிச்சிருப்பார். அவர் சொன்னார், சின்ன தம்பி வந்து உண்மையிலேயே வாசுக்கு சின்ன தம்பி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எங்கே போனாலும் சின்ன தம்பி வாசு தான். பட் இந்த ஜானர் ஆஃப் ஃபிலிம், அதாவது சிவலிங்கா எந்த ஜானர் ஆஃப் ஃபிலிம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்திரமுகி ஜானர் ஆஃப் ஃபிலிம், அந்த பேட்டர்ன் ஆஃப் ஃபிலிம். அதே மாதிரி அதுக்கு கடைசியாக மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் என்னன்னா சந்திரமுகின்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அவர் ப்ரொடியூசர் வந்து அவர் சொன்ன மாதிரியே அந்த அதாவது காஞ்சனா, லாரன்ஸ் அண்ட் சந்திரமுகி வாசு ரெண்டு பேரும் சேர்ந்தா இப்படி இருக்கும், அந்த ஒரு இதுதான் அந்த டைட்டில் போட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த படத்தில் வந்து எனக்கு நான் அறிமுகப்படுத்தின, நானும் பாரதியும் சேர்ந்து அறிமுகப்படுத்தின பானுப்பிரியா இந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பானுப்பிரியாவை பார்க்கும்போது. இப்போ பானுப்பிரியா நிறைய பிஸியாக இருக்காங்க, நிறைய படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்படும்போது இன்னும் திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி ஊர்வசி, ஜெயபிரகாஷ், சந்தான பாரதி, இப்படி ஏராளமான நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. கன்னடத்தில் என்ன ரோல் பண்ணணும் அந்த ரோலை விட இந்த படத்தில் சக்தி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி, அதுக்கு மாஸ்டர் வந்து சொன்னார், இல்லை சார் அந்த கேரக்டர் நம்ம அப்படி விட்டுற வேண்டாம், இன்னும் கொஞ்சம் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் பண்ணுங்க, இது இன்னும் ஏதாவது பண்ணுங்க, இது பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும், இது பேசப்படக்கூடிய கேரக்டராக இருக்கும் படத்தில் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நானும் அதுக்கு ஏற்ற மாதிரி அதை என்ன பண்ணணுமோ அந்த கேரக்டருக்கு என்ன அளவு தேவையோ அதை பண்ணி அதை இது பண்ணும்போது ஹார்ட் ஒர்க் பண்ணி அவன் உண்மையிலேயே நல்லா பண்ணியிருக்கான். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணியிருக்கான். இதில் இன்னொரு முக்கியமான கேரக்டர் ஒன்று இருக்குது. அந்த ஆர்டிஸ்ட் இங்கே இருக்குது, பட் வெளியே எங்கேயோ சுற்றிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ஆர்டிஸ்ட். அந்த ஆர்டிஸ்ட் யாருன்னா புறா.
புறா ஒரு முக்கியமான கேரக்டர். எப்படி சந்திரமுகியில் ஒரு படி ஒரு முக்கியமான கேரக்டரோ அந்த மாதிரி புறா ஒரு முக்கியமான கேரக்டர். எப்போ படியை பார்க்கும் பொழுது ஒரு பயம் இருக்கும். நிறைய பேர் வந்து படியை பார்த்துட்டு சந்திரமுகி பார்த்துட்டு படியில் ஏறுறதுக்கு பயந்தாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா புறாவை பார்க்கும்போது இந்த புறா இப்போ அடுத்தது என்ன பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயினில் நடக்கிற கொலை, அதுக்கு சாட்சியாக இருக்கிற ஒரு புறா. எப்படி ஒரு புறா ஒரு கொலைக்கு சாட்சியாக இருக்க முடியும், அந்த புறா எப்படி சாட்சி சொல்லும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங் லைன், ஒரு புது லைன் இந்த படத்தில் இருக்குது. அது நிச்சயமாக பேசப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட், நல்ல விஷயம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், குழந்தைங்களுக்கு பிடிச்ச விஷயம் எல்லாமே இதில் இருக்குது. வடிவேலு நிச்சயமாக சிரிக்க வச்சுருக்கார். அதுலேயும் ஃபஸ்ட் ஹாஃபில் அப்படியே கொண்டு போய் செகண்ட் ஹாஃபில் ஊர்வசிக்கும் அவருக்கு இருக்கிற அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவங்க ஊர்வசி வந்து ஒரு மல்டி டேலண்டட் ஆர்டிஸ்ட், பிரமாதமான ஆர்டிஸ்ட் அவங்க. அது மாதிரி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் எனக்கு அந்த படத்தில் வந்து கரெக்டாக அவங்கவுங்க அழகாக அவங்க ரோல் பண்ணி எல்லாமே அழகாக பண்ணிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு கிடைச்ச டெக்னீஷியன்ஸ், கேமராமேன் லாரன்ஸ் மாஸ்டர் சொன்னார், சார் பாருங்கள், அவர் தெலுங்கு படம்லாம் நிறைய பண்ணியிருக்காரு, இந்த படத்துக்கு அவர் நல்லா இருப்பார். சரி, நான் என்ன பண்ண அப்புறம் அவருடைய படத்தை ஒன்று பார்த்தேன், அவருடைய மொட்டை இது பார்த்தேன், டபுள் பாசிட்டிவ் அந்த சும்மா இது மட்டும் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு வந்து அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருந்தது. பட் இந்த படத்தில் வந்து அந்த டோட்டல் பேட்டர்னே மாற்றி பண்ணியிருக்காரு. இதுக்கேற்ற மாதிரி லைட்டிங், இதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்டைல் அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எடிட்டர் சுரேஷர்ஸ், அதே மாதிரி ஆர்ட் டைரக்டரை பற்றி நான் படத்தில் துரையை பற்றி நான் கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, நாங்கள் 2 நாள் மைசூர் பேலஸ் எடுத்து அந்த நேரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அந்த மைசூர் பேலஸ் வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி சென்னைக்கு வந்துட்டோம். மறுபடியும் மைசூர் பேலஸில் போய் தான் எடுக்கணும், இல்லைன்னா முடியாது. ஏன்னா கிளைமேக்ஸ் அது. இப்போ நீங்கள் எல்லோரும் பார்க்க போகிறீங்க, நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் படத்தில் பார்க்க போகிறீங்க. அப்போ அவருடைய திறமை என்னன்றதை நான் சொல்ல வேண்டாம், நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஏன்னா இது என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் துரைராஜ் என்ன ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், சார் நான் வந்து மேட்ச் பண்ணுறேன் சார், கவலைப்படாதீங்க, அதை நான் செட்டு போட்டு தரேங்க. என்ன விளையாடுறியா லலித் மஹால், எப்படி செட்டு போடுவீங்க நீங்கள்? இல்லை சார் நான் போடுறேன் சார், நீங்கள் இது பண்ணுங்கள் சார் அப்படின்னு அதை போட்டார். அதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதை வந்து மேட்ச் பண்ணிவிட்டு அதை பியூட்டிஃபுல்லாக, அதாவது அந்த இடத்துலையும் நான் வந்து பல விஷயங்களை எடுத்திருக்கேன், நடுவில் நடுவில் சில விஷயங்களை விட்டுருக்கேன். நான் யூஸ்வலாக வந்து கண்டினியூஸாக எடுக்க மாட்டேன். எனக்கு வந்து எந்தெந்த ஆங்கிள் போகிறேனோ அந்த ஆங்கிள் எடுத்துருவேன். அப்படி அந்த ஆங்கிளில் நான் வந்து என்னென்ன ஃபினிஷ் பண்ணியிருக்கேன், இந்த ஆங்கிள் என்ன ஃபினிஷ் பண்ணியிருக்கேன், கீ ஷாட்ஸ் என்ன பண்ணியிருக்கேன்றது இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பல ஷாட்ஸ் நடுவில் தேவைப்படுது. இதுக்கு நிச்சயமாக ஆஸ் அ டைரக்டர் யாராக இருந்தாலும் அங்கே தான் போகணும்னு ஆசைப்படுவாங்க. பட் ஆர்ட் டைரக்டர் கொடுத்த அந்த கான்ஃபிடென்ஸ், கேமராமேன் கொடுத்த அந்த தைரியம், அவர் சொன்னார் இல்லை சார் லைக் பண்ணிடலாம், அதே மாதிரி பண்ணலாம், அதே பேட்டர்னில் பண்ணலாம் அப்படின்னு அந்த 2 பேரும் சேர்ந்து அதை கொடுத்தாங்க. நீங்கள் பாருங்கள், ஏன்னா பாராட்ட வேண்டியதை பாராட்டி தான் தீரணும். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. அது it's great work of my art director. அதை நம்ம இந்த மேடையில் சொல்ல பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி தமன் ஒரு ஜாலியான ஒரு தமனை பார்த்தாலே நமக்கு என்ன ஆகிடும்னா, ஏன்னா எனக்கெல்லாம் ரொம்ப எனர்ஜி எப்போ வரும்னா என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா எனர்ஜி வந்துடும். அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும். நம்ம உடம்பு ஸ்கூலுக்கு போன மாதிரி ஒரு காக்கி பேண்ட்டை போட்டு ஒயிட் ஷர்ட்டை போட்டு போன மாதிரி ஆகிடும். அது மாதிரி தமனை பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துடும். ஏன்னா அவர் நம்மளை கொண்டு வந்துடுவார். அவர் பார்த்தாருனா சார் what sir, அப்படி சார் குட் மார்னிங் அது சொல்லும்போது ஒரு எனர்ஜி வரும். அது எப்பவுமே அவர் வந்து சார் குட் மார்னிங் சார் அப்படி சொன்னதே கிடையாது. குட் மார்னிங் சார் அப்படின்னு அந்த ஒரு எனர்ஜியோட. அதே மாதிரி மியூசிக் பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சிருச்சு சார், பாட முடியாது, உண்மைதான், முடிஞ்சிருச்சு, ஆனால் முடியாது, ஆனால் முடிய போகுது. அப்படியே ஒரு ஜாலியாக அது ஒரு குஷியாக இருந்தது. ஒரு 10 நாள் ஒரு சாங்னா கூட நம்ப மாட்டீங்க. ஆனால் அந்த 10 நாள் போனது தெரியாது. அந்த 10 நாளைக்கு அப்புறம் அந்த சாங் பார்த்தீங்கன்னா அது கூட ஒரு 5 சாங் வரா மாதிரி 4 சாங் வரா மாதிரி கொண்டு வருவார். அது மாதிரி ஒரு ஜாலியாக ஒரு உண்மையிலேயே தமனோட ஒர்க் பண்ணணுன்னா அது வந்து ஒரு குஷி தான். ஒரு பல படங்கள் பண்ணணும்னு தோணும் தமனோடலாம் ஒர்க் பண்ணால். அவர் எவ்வளோ தான் நம்மக்கிட்ட வந்து இல்லை சார் அப்படி பண்ணாலும் சில பேரை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மன்னிக்கிறத விட அவங்களோட ஒர்க் பண்ணணும்னு ஆசை வந்துடும். அதாவது அவருடைய ஒர்க்கை பார்த்த உடனே, அந்த டேலண்ட்டை பார்த்த உடனே, அதுலேயும் பர்டிகுலர்லி அந்த சிவலிங்கா சாங் போட்டிருக்காரு. சிவலிங்கா சாங் நானும் மாஸ்டர் உள்ளே போய் அந்த ரெக்கார்டிங் தேட்டரில் கேட்டோம். கேட்ட உடனே அப்படியே ஷாக்கு. அந்த மியூசிக்கு, அந்த ஸ்டைலு அதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஷாக்கு. இதில் ஒரு 2 விஷயம் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஏன்னா எனக்கு இது வரைக்கும் எத்தனையோ படங்கள் பண்ணியிருந்தாலும் எனக்கு கிடைக்காத ஒரு விஷயம் அந்த படத்தில் ஒன்று கிடைச்சது. அது என்னென்னா, இதில் ஒரு பர்டிகுலர் ஒரு இன்டர்வல் சீன் இருக்குது. அந்த இன்டர்வல் சீனில் வந்து ரித்திகா சிங் பெர்ஃபார்ம் பண்ணணும். ரித்திகா சிங் இந்த படத்தில் வந்து அந்த கேரக்டர் பண்ணும் பொழுது தான் எல்லாருமே வந்து இந்த கேரக்டர் எப்படி பண்ண போகிறாங்க, அது இந்த இன்டர்வல் பர்டிகுலர்லி அந்த இன்டர்வல் சீன் எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது மாஸ்டர் அங்கே இல்லை. அவர் வந்து அவருக்கு அந்த சீன் கிடையாது. அதனால் நான் சொன்னேன், நீங்கள் வந்து மெதுவாக வந்தால் போதும்னு. அவர் ஒரு 4:30க்கு வந்தார். சார் முடிஞ்சிருச்சான்னு கேட்டார். முடிஞ்சிருச்சு சார், இன்னும் 2 ஷாட்டு தான் இருக்குது. எப்படி சார் நம்ம நீங்கள் நினச்ச மாதிரி வந்துருச்சான்னு. நல்லா வந்துருக்கு பாருங்கள். இல்லை சார், சார் அதுதானே சார் கீ சீனு, நீங்கள் பாருங்கள். அப்புறம் மாஸ்டர் வந்து நான் எனக்கு தெரியல, அவர் போய் என்ன பண்ணிட்டார், மானிட்டர், அவர் பயங்கர இன்ட்ரெஸ்ட் அந்த சீனை, பர்டிகுலர் சீனில் ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்ட். அதனால் என்ன பண்ணிட்டார், உடனே அதை எனக்கு நான் இங்கே ஷார்ட் வேறு ஷார்ட் எடுத்துருக்கா பார்த்துட்டார். பார்த்துட்டு வந்து அப்படியே சார்னு சொல்லி, அதுதான் ஒரு டெக்னீஷியன், ஒரு கலைஞனுடைய இது, அதுதான் உணர்வு. அதுதான் உடனே என்ன அப்படியே பிடிச்சி, சார் என்ன சார் நம்ப முடியல சார், எப்படி சார், ஏன் மாஸ்டர் என்ன இல்லை. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா யூனிட் முன்னாடி நான் எத்தனை படம் டைரக்ட் பண்ணது இதை சொல்ல வேண்டிய இது இருக்குது. அதனால் ஒரு சிங்கம் மோதிரம் கொண்டாந்து என் விரலில் போட்டார் அந்த சீனுக்காக.
ஸோ அப்படி ஒரு கலைஞனை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் இந்த படத்தில் இத்தனை படத்துக்கு அப்புறம் நிறைய எனக்கு கிடச்சிருக்கு. After 100 days, after 25 weeks, இதெல்லாம் வந்து எல்லாருமே ஒரு பிரியப்பட்டு பண்ணுவாங்க. பட் படம் என்ன வரப்போகுது, எப்போ ரிலீஸ் ஆக போகுது, எப்படி வரப்போகுது தெரியாமல் இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து அது மாதிரி ஒன்று பண்ணார். அதே மாதிரி அந்த சிவலிங்கா பாட்டை கேட்டுட்டு ரித்திகா சிங் ஆக்ட் பண்ணதுக்காக அதுக்கும் ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட். அப்படியெல்லாம் ஒரு ஒரு இது மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நமக்கெல்லாம் புதுசு இல்லை, பட் இருந்தால் கூட அதை பாராட்ட வேண்டிய விஷயம் இது. அதே மாதிரி இந்த படத்தோட ஆரம்பம், இந்த படம் வந்து அவருடைய கோயிலில், ராகவேந்திரா கோயிலில் ஸ்டார்ட் ஆச்சு. நாங்கள்லாம் பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். முடித்த பிறகு எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வச்சு அவர் வளர்க்குற அந்த அந்த ஒரு ஆசிரமம் இருக்கு இல்லைங்களா, அந்த குழந்தைங்களை வச்சு இந்த படத்துடைய பாட்டு, அதாவது சிவலிங்கா வெற்றி பெறணும். இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து நமக்கு கிடைக்காது. அந்த குழந்தைங்க பாட்டு அதெல்லாம் பார்க்கும்போது இது எந்த தடையும் இல்லாமல், எந்த தடங்களும் இல்லாமல் இந்த படப்பிடிப்பு நடந்தது. அதெல்லாம் அந்த குழந்தைங்களோட ஆசீர்வாதம். ஏன்னா எதுவுமே எதிர்பார்க்காத குழந்தைங்க. அப்படி பல நல்ல விஷயங்கள் இந்த படத்தில் நடந்திருக்கு. அதை விட எனக்கு இன்னொரு பெருமையான விஷயம் என்னென்னா, இந்த படத்தை வந்து தைரியமாக ப்ரொடியூசர் வந்து போட்டு காட்டி, அதுவும் அக்ராஸ் இப்போ பாருங்கள், அவர் பேசும்போதே சொல்லிட்டார் படம் பார்த்துட்டேன்னு. பார்த்துட்டு ஒரு படத்தை பாராட்டுறது உண்மையான ரிவ்யூ. பார்க்காம சொல்லலாம் நல்லா வரும்னு, ஆனால் அவர் பார்த்துருக்காருன்னு இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. அவர் பார்த்துருக்கார், படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. 10 ஃப்ரெண்ட்ஸுக்கு போட்டு காட்டியிருக்காரு, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது குழந்தைங்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கும், நிச்சயமாக புறாவை பற்றி பேசுகிற படமாக இருக்கும். அந்த ட்ரெயினை மறக்க மாட்டாங்க, இதில் வர கேரக்டர்ஸை மறக்க மாட்டாங்க. இது நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக வரும். சம்மருக்கு ஏப்ரல் 14 கோடை விடுமுறைக்கு இது மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிமாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாருக்கும் மறுபடியும் இங்கே வந்ததற்காக நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.